ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்த்தீங்கன்னா சம்மர் காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பாருங்கள், அதோட சாம்பிள் கலர்ஸ் தான்.
இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கலருமே கான்ட்ராஸ்டாகவே வந்துடும். த்ரெட் அண்டு ஜரி ஒர்க்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்மளோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு என்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா navy blue colour, black colour இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியுமே கிராண்டாக வந்துடும். நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறீங்க, ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த சாரீ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த சாரீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டன் சம்மர் சீசன் வந்திருக்கறனால காட்டன் சாரீ ரெடி பண்ணி இப்போ லைவ் காட்டிகிட்டு இருக்கிறோம். நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ. பாருங்க, ஒவ்வொரு கலருமே அட்ராக்டிவான கலர்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு சூப்பரான ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இது எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த கலர் எல்லாமே. நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறீங்க, ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது ஒரு ராணி பிங்க் கலர் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் அண்டு த்ரெட் ஒர்க்லேயும் உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், பார்டர்லேயும் ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லேயும் இந்த சாரீ கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி பண்ணி உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். நம்ம மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியும் ஜஸ்ட் நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம காட்டினோம், இப்போ தான் காட்டிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு க்ரீன் கலர் சாரீ. இந்த சாரீ கலர்லேருந்து எல்லாமே, கலர் டோன்லேருந்து எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்துடும். டிசைன்லேருந்து எல்லாமே காப்பர் அண்டு உங்களுக்கு ரோஸ் கலர் த்ரெட் ஒர்க்லேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பருக்கு இதே சாரியை பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கிராண்டாக வந்துடும் இந்த சாரீ எல்லாமே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் saree சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே 24 ஹவர்ஸில் டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். இதுதான் இந்த saree பாருங்கள். உடலில் நீங்கள் எந்த saree என்ன கலருன்னு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த sarees உங்களுக்கு ஷோ பண்ணுவோம். நீங்கள் ராணி பிங்க் கலர் saree. இந்த saree பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கலர் எந்த கலருன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சாரீஸும் கொடுத்துருக்குறோம். எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் எந்த saree காட்டுறேனோ அதில் எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் அதே சாரியே இந்த பண்ண டைப்பில் ரெடி பண்ணி கூட கொடுத்துட்டுருக்குறோம். கமெண்ட் பண்ணுங்கள் எந்த சாரின்னு, அந்த saree உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். டிஸ்பிளேல தெரியும், டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். டிஸ்கிரிப்ஷன்லேயே WhatsApp group பாருங்கள். இந்த saree இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இந்த saree எல்லாமே நீங்கள் எந்த சாரின்னு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த sarees உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.